ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீகுரவே நம. மிதுனம் ராசிக்கான ஐப்பசி மாத கோச்சார ராசி கட்டம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே செவ்வாய் புனர்பூச நட்சத்திரத்திலே நின்று குரு சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே கேது நின்று உத்திரம் நட்சத்திரத்திலே நிற்பது சூரியன் சாரம் வாங்கி நிற்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே லக்னம், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைப்பெற்றிருக்கிறது. லக்னமும் சூரியனும் சித்திரை நட்சத்திரத்திலே நின்று செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறது. புதன் சுவாதி நட்சத்திரத்திலே நின்று ராகு சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே சுக்கிரன், அதாவது விருச்சிகத்திலே சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுசம் நட்சத்திரத்திலே நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே கும்ப ராசியிலே சனி நின்று நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதயம் நட்சத்திரத்திலே நின்று ராகு சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலே ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி சாரத்திலே நிற்கிறது. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திலே சந்திரன் என்ற நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் கேது சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திலே குரு நின்ற நட்சத்திரம் உங்கள் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் நின்று செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறது. இந்த மாதத்திற்கான ராசி கட்டம் இது. மிதுனம் ராசிக்கான ஐப்பசி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது இந்த மாதத்திலே உங்களுக்கு 2, 5, 6, 9, 10, 11 ஆகிய பாவகங்கள் இயங்குகிறது. இந்த இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனம், அதாவது பணபரஸ்தானம், லாபஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்போது உங்கள் ரெண்டாம் இடத்துல ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக நிற்கிறார். செவ்வாய் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் குருவின் சாரம் வாங்கி நிற்கிது. குரு எங்கே இருக்காருன்னு பார்த்தா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான ரிஷபத்திலே பகையாகி நிற்பது. உங்கள் ராசிக்கு 7 மற்றும் 10 கூடிய குரு பகை. அப்போது செவ்வாயும் நீச்சம். அப்போது இங்கே என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்திலே உங்களுக்கு நாக்கிலே நிறைய பிரச்சனைகள் வரும். வாக்கிலே நிறைய தேவையில்லாத வம்பு வழக்குகளை நீங்களே பேசி இழுத்து கொள்ளக்கூடிய அமைப்பை தரும். அதாவது மூக்கு மேலே கோபம் வரும். ரெண்டாவது தேவையில்லாத வார்த்தைகளை பேசி அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தேடி வர ஆரம்பிக்கும்.
அது வாக்குஸ்தானத்தில் உங்களுக்கு நெகட்டிவான பலன்கள் தரும். அது மட்டும் குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா, குடும்பத்திலே உங்களுடைய தாய் தந்தையர்கள் உறவினர்களுடன் சிறு சிறு பிரச்சனைகள், தேவையில்லாத மனக்கசப்புகள் ஏற்படும். மற்றும் நீங்கள் உங்கள் குழந்தைகளுடன் தேவையில்லாத பேச்சுக்களால் அவங்க கூட பிரிவினை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் மட்டும் உங்களுக்கு வீட்டு செலவுக்கு பணத்துக்கு கஷ்டப்படக்கூடிய அமைப்பை தரும். காரணம் என்னென்னா, குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் நிற்கிறதுனால குடும்ப செலவுக்கு வரவு இருக்காது. அப்படியே வரவு வந்தாலும் தேவையான செலவுகள், அத்தியாவசிய செலவுகள் இல்லாமல் வீண் விரைய செலவுகள் போவதற்கான வாய்ப்பு இருக்குது. காரணம், வாங்கிய சாரம் குரு, குரு நின்ற இடம் விரயஸ்தானம் 12லே பகையாகி வேற நிற்குது. அப்போது தேவையில்லாத செலவுகள் தான் அதிகமாக வரும். மேலும் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் பூர்வீக புண்ணியஸ்தானம். அங்கே நின்ற நீங்கள் உங்களுடைய அஞ்சில் நிற்கக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சூரியன் நிற்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லக்கினம் மற்றும் புதன். இந்த மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது மட்டும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரியனும் லக்கினமும் செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கு, செவ்வாயும் நீச்சத்தில் இருக்குது. அப்போது பூர்வீக இடத்தின் மூலம் ஒரு வருமானம் இருக்குது, அதாவது சொத்து பத்து இருக்குது, வாடகைக்கு விட்டுருக்கீங்க, அல்லது வேறு ஏதாவது ஒரு வருமானம் வரக்கூடிய அமைப்பு, அந்த பூர்வீக சொத்தால் வரக்கூடிய வருமானங்கள் தடைபடும். மேலும் உங்களுடைய புத்திரர்கள் மூலம் உங்களுக்கு பிரச்சனைகள் தான் வரும். இந்த புத்திரர்களால் ஒரு அவப்பெயர் ஏற்படக்கூடிய அமைப்பை தரும். மேலும் இந்த பொதுக்கோட்ட பேச்சுக்களில் பேச்சையே தொழிலாக வைத்திருப்பவர்களுக்கு இந்த மாதத்திலே உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு தொழில் வாய்ப்பு கிடைக்காது. மேலும் பத்திரிகை தொழில் செய்பவர்களுக்கு, பத்திரிகை துறையில் இருப்பவர்களுக்கும் அதற்கான சரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்கப்பெறாது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவம் இயங்குது. இந்த ஆறாம் பாவகம்ங்கிறது உங்களுக்கு விருச்சிகம். விருச்சிகத்தினுடைய அதிபதி செவ்வாயும் நீச்சமாயிட்டாரு. அங்கே நிற்கக்கூடிய சுக்கிரன், இந்த சுக்கிரன் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனியின் சாரம் வாங்கியிருக்கு. அப்போது இந்த ஆறாம் பாவகம்ங்கிறது நோய் எதிரி கடனை குறிக்கக்கூடியது. இந்த நோய் எதிரி கடன் அப்படிங்கிறது எந்த மாதிரி பாதிப்புகள் வரும்னா சுக்கிரன். அப்போது பெண்களால் உங்களுக்கு நோய் தொந்தரவுகள் வரும். ஆண்களுக்கு பெண்களுக்கு ஆண்களால் பிரச்சனைகள் வரும். ஆண்கள் உங்களுக்கு எதிரிகளாக மாறுவார்கள். பெண்களுக்கு ஆண்களுக்கு பெண்களால் பிரச்சனைகள், பெண்களால் கௌரவ பாதிப்பு. சரி, இல்லை அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது அப்படின்னா நோய்களும் அந்த மாதிரியான நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். சரி, அதுவும் இல்லை அப்படின்னா கடன் பிரச்சனைகள் ஏற்படும்.
கடனால் வம்பு வழக்கு பிரச்சனைகள் வரும். ஏற்கனவே வாங்கின கடன் உங்களுக்கு வந்து இப்போது அந்த கடன் கொடுத்தவர்கள் தொல்லைகளை தருவார்கள். இது மாதிரியான பிரச்சனைகளும் தேவையில்லாத வம்பு வழக்குகளும் இந்த ஆறாம் பாவகம் உங்களுக்கு தரப்போகிறது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவகம் இயங்குது. ஒன்பதாம் பாவம்ங்கிறது வந்து பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியம் ஸ்தானம் தந்தைக்குரிய ஸ்தானம் மற்றும் இந்த உறவினர்கள் மற்றும் இப்போது இந்த தண்ணீர் இருக்கு இல்லையா, அந்த நீர்நிலைகளையும் குறிக்கக்கூடியது. இப்போது விவசாயம் செய்பவர்களுக்கு நீர்நிலைகள் தேவையான அளவுக்கு நீர் கிடைக்காமல் கஷ்டம் வரும். தந்தையால் கிடைக்க வேண்டிய எந்த உதவியாக இருந்தாலும் இந்த மாதத்தில் கிடைக்கப்படாது, தடைபெறும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்திலே உங்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியே வரணும், பிரச்சனைகள் உங்களை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து புண்ணிய ஸ்தலங்களுக்கு, கோவில்களுக்கு தீர்த்த யாத்திரை போகிறது ரொம்ப நல்லது. அல்லது அருகில் உள்ள கோயில்களுக்காவது நீங்கள் சென்று வருவது உங்களுக்கு இந்த நாம் சொன்ன பாதிப்புகளிலிருந்து போய் சிக்கிக்காமல் அந்த பாதிப்புகள் தலைக்கு வந்து தலைப்பகையோட போச்சு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் தப்பிக்கலாம். அதாவது பாக்கியஸ்தானம் அது வந்து புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய அமைப்பையும் தரக்கூடிய ஸ்தானம். மேலும் இது வந்து கோவில்களுக்கு புனரமைப்பு செய்யக்கூடிய ஒரு காரியங்கள் செய்யக்கூடிய ஸ்தானம், அன்னதானம் போடக்கூடிய ஒரு அமைப்பை தரக்கூடிய அந்த ஒரு ஸ்தானம். இதில் நீங்கள் இந்த ஒரு நற்காரியங்களை செய்தால் மற்ற பிரச்சனை உள்ள அந்த பாதிப்புகள் உங்களுக்கு வராமல் நீங்கள் அதிலிருந்து வெளியில் வந்துடலாம், அதில் மாட்டிக்காமலும் தப்பிக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவகம். 10 கூடைய குரு 12லே விரைவு ஸ்தானத்தில் பகையில் நிற்கிறாரு. அதே நேரத்தில் உங்கள் பத்தாம் பாவகத்தில் ராகு. இந்த ராகு வாங்கிய சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியின் சாரம் வாங்கியிருக்கிறது. அப்போது சனியின் சாரம் வாங்கியிருக்கிறது, அந்த ஸ்தானாதிபதியும் 12ல் மறைந்திருப்பது. அப்போது உத்தியோகம், தொழில், வியாபாரம் பார்ப்பவர்களுக்கு இந்த மாதம் எந்த ஒரு காரியமும் எதிர்பார்த்த மாதிரி நடக்காது. அதாவது தொழிலிலே முன்னேற்றம் இருக்காது. மாதத்தையும் நாட்களையும் கடந்து போகலாமே தவிர மற்றபடி அதில் ஏதாவது ஒரு முன்னேற்றமோ நல்ல மாற்றமோ கிடைக்காது. வியாபாரத்திலேயும் நல்ல லாபம் வந்துச்சு அப்படின்னா அந்த வந்த லாபமும் நிற்காமல் விரயமாகும். காரணம் வந்து உங்களுக்கு 10 குடையவன் 12ல் மறைகிறான், தொழில் ஸ்தானாதிபதி. அப்போ வரக்கூடிய வரவு லாபம் எல்லாமே விரயமாகும். மேலும் வந்து இருக்கக்கூடிய சேமிப்புகளும் கரையக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழிலில் வந்து நல்லா வியாபாரமாச்சுன்னா இருக்கிற பொருள் காலியாகுமே தவிர வரக்கூடிய பணம் கையிலே நிற்காது.
அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவம் இயங்குது. 11ஆம் பாவம்ங்கிறது வந்து லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம் மற்றும் வந்து இந்த நண்பர்கள், உறவினர்கள், விளையாட்டு, போட்டி பந்தயங்கள், உயர்கல்வி அதற்கான அமைப்பை தரக்கூடியது. இப்போது உங்களுக்கு வந்து நண்பர்கள் மூலம் வந்து கொண்டிருந்த ஏதாவது உதவிகளோ, அவர் மூலம் வந்த பண வரவுகளோ எல்லாமே இந்த மாதத்தில் தடைபடும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த 11 பாவகங்கிறது வந்து மேசராசி, மேசத்துக்கு அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாயும் வந்து உங்களுக்கு 2ல் நீச்சமாகிறார். அவர் வாங்கிய சாரமும் புனர்பூச நட்சத்திரம் குருவின் சாரம். அப்போது குருவும் 12ல் மறைகிறாரு. அப்போது உங்களுக்கு வரக்கூடிய லாபமும் கையில் இருக்காது, வந்தாலும் விரயமாகும். மேலும் வந்து போட்டி பந்தயங்களே கலந்து கொண்டு அதிலே ஒரு வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிற முழு முயற்சியோடு ஈடுபட்டாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. அது வந்து உங்களுக்கு தோல்வியே தரும். மேலும் வந்து கல்வியிலே நல்ல முன்னேற்றம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் எந்த ஒரு முன்னேற்றமும் கிடைக்காது, எந்த ஒரு நல்ல பலனும் கிடைக்காது. எல்லாமே தாமதம் தடைப்படுமே தவிர நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான வரவுகள் இருக்காது. செலவுகள் நிறைய இருக்கும். மேலும் வெளிநாட்டிலிருந்து ஒரு செய்தி வர வேண்டியிருக்கு, அதாவது வேலைக்கோ வியாபாரமாகவோ தொழில் விஷயமாவோ நீங்கள் வெளிநாட்டிலிருந்து ஒரு தகவல்களை எதிர்பார்த்துருக்கீங்கன்னா அதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கப்படாது, தடைபடும், தாமதப்படும். இதுவரை நான் சொன்ன பலன்கள் எல்லாமே வந்து கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையில் சொல்லப்பட்ட பலன்கள். இருந்தாலும் கூட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலே இன்றைய தேதிப்படி என்ன திசை என்ன புத்தி நடக்கிறது அப்படிங்கிறத தெரிந்து அதற்கான பரிகாரங்கள் செய்வது உங்களுக்கு நல்ல பலனை தரும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.